எனக்கு அன்பான தேவச்சனங்களே, இந்த நாளுக்குரிய வார்த்தையானது, நீங்கள் எதிர்பார்க்கும் முடிவை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க போறாரா? நீங்க எந்த காரியத்தெல்லாம் எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறீங்க, ஏசப்பா என் வாழ்க்கையில இது நடந்தால் நல்லா இருக்கும், என் பிள்ளைங்க படிச்சு வேலையில நிக்கணும், ஒரு டாக்டரா இருக்கணும், டீச்சரா இருக்கணும், எதெல்லாம் எதிர்பார்க்குறீங்களோ அந்த முடிவை உங்களுக்கு ஆண்டவர் கொடுக்க போறாராம். அநேக நேரம் நம்ம மனுஷனை எதிர்பார்ப்போம், இவங்க நமக்கு உண்மையா இருப்பாங்க, இவங்க என் கூட தான் இருப்பாங்க, இவங்க என்னை விட்டு போக மாட்டாங்கன்னு. ஆனா அநேக நேரம் மனுஷங்க நம்மளை விட்டு போயிடுவாங்க. ஆண்டவர் சொல்றார், நீங்க எதிர்பார்க்கிற முடிவை கொடுப்பதற்காக ஏசப்பா அவங்க பக்கத்துல தான் இருக்கிறார். கர்ப்பத்தின் கனிக்காக ஒவ்வொரு மாதமும் எதிர்பார்க்குறீங்களா? செக் பண்ணி செக் பண்ணி தோல்வியை பார்க்குறீங்களா? இன்றைக்கு சொல்றார், நீங்க எதிர்பார்க்கிற முடிவை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க போறாரு. கர்ப்பத்தின் கனியா இருக்கட்டும், இல்ல திருமணமா இருக்கட்டும், எல்லாமே உங்க கையில வரப்போகுது. அதனால பயப்படாதீங்க, கலங்காதீங்க. நீங்க எதிர்பார்த்ததை கொடுக்கும்படி அவர் நினைவா இருக்கிறாரு. இன்றைக்கு அந்த அற்புதம் நடக்க போகுது. கர்த்தர் தாமே உங்களை ஆஸ்வதிப்பாராக. ஆமென்.